ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தினால இன்றைக்கி நம்ம வந்து கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. சரி வாங்க, இன்றைக்கி போயிட்டு நீங்களாம் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி என்னென்னலாம் பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம என்னென்ன கொழுக்கட்டையெல்லாம் செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதையும் பார்க்கலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இந்த சட்டிலேயே தான் போட்டு கிண்ட போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி வந்து கொதிக்கட்டும். இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கோம். இந்த உப்பை வந்து உள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம வந்து மாவை சேர்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நான் வந்து அணில் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன், கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே வந்து உள்ளே சேர்த்துடலாம். மாவை உள்ளே சேர்த்திட்டு தேவையான மாவு மட்டும் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இந்த மாதிரி கரண்டியோட பின் பக்கத்தை வச்சு நல்லா கிளறிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கட்டி இல்லாமல் நல்லா கிளறிடணும். கிளறிட்டு இது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா சும்மா லைட்டாக எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ வந்து ஊற்றிக்கணும். இப்போ வந்து ஊற்றிடலாம். இப்போ ஊற்றிட்டு நம்ம நல்லா கிளறிடலாம். கிளறிட்டு பார்க்கலாம். மாவை இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னோம்னா இந்த மாதிரி சாஃப்டாக வந்து சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். அவ்வளோதான். இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது கூடவே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கடலை பருப்பை நம்ம வந்து ஊற போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அந்த கடலை பருப்பை ஊற போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வேக வைக்கணும். வேகிற பதம் எப்படின்னா இப்படி அமுக்கணுமே அமுங்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அமுங்கிருச்சு அப்படின்னா நல்லா பருப்பு வந்து வேந்துருச்சுன்னு அர்த்தம். வேந்த பருப்பை எடுத்து ஆற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பாவு இது பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து இங்கே பாருங்க நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ வெல்லத்தை வந்து போட்டுக்கலாம் வாங்க. இப்போ வெல்லம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ கடலை பருப்புக்கு 1/4 கிலோ வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ வெல்லம் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும். இது கூட வந்து நான் வந்து இது ஏலக்காய் பவுட்ரு வந்து எடுத்து வச்சுருக்கேன், 1/4 ஸ்பூனு. அந்த ஏலக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச கடலைப்பருப்பில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இது கூடயே வந்து வெள்ளை பாவு இருக்கு இல்லையா, வெள்ளை பாவு காய்ச்சணும் இல்லையா, அந்த பாவை ஊற்றி நல்லா கிளறிக்கணும். கையை போட்டுறக்கூடாது, கரண்டிலேயே நல்லா கிளறணும். ஏன்னா சூடாக இருக்கும் இல்லையா, அதனால தான் பார்த்து நல்லா கிண்டி கிண்டி கிளறி சேர்த்துக்கலாம்.
ஓகே, நான் எல்லாத்தையும் சேர்த்து கிளறிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்குள்ளே வைக்கிற பூரணமும் ரெடியாக இருக்குது, மாவும் ரெடியாக இருக்குது, இது கூடவே வந்து அச்சும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அச்சில் இந்த அச்சுலேயும் அந்த அச்சுலேயும் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். வந்து 3 வகையாக பண்ணியிருக்கேன். இது வந்து ஒன்று பண்ணியிருக்கேன், அப்புறமேட்டு இது வந்து 2, அப்புறமேட்டு இது ஒன்று, 3 பூரண கொழுக்கட்டை வந்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அவிச்சிடலாம் இட்லி பானையில் வச்சு. இட்லி பானையில் நல்லா தண்ணி வந்து வேக இதை கொதிக்க வச்சாச்சு. இப்போ வந்து இட்லி தட்டில் வந்து நம்ம துணி போட்டு இட்லி தட்டை வந்து நம்ம உள்ளே விட்டுருவோம். இட்லி தட்டில் துணி நல்லா போட்டாச்சு. அந்த இட்லி தட்டை வந்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம். ஓகே, துணி வந்து போட்டாச்சு. இப்போ அந்த துணி போட்டதில் வந்து அழகாக நம்ம செஞ்ச அந்த இதெல்லாம் வந்து அழகாக வச்சிடலாம். உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும், என்ன கொழுக்கட்டை பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூரண கொழுக்கட்டை பிடிக்குமா இல்லை கார கொழுக்கட்டை பிடிக்குமா அப்படின்றத. இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். வேந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொழுக்கட்டைலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சரி, இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.